Praise the Lord. Hallelujah. தேவனுடைய கிருபையுள்ள நாமத்தில் உங்கள் யாவரையும் நான் இந்த காலை வேளையில் வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டுமாக கர்த்தர் தாமே உங்களோடு கூட இந்த காலை வேளையிலே தமது வார்த்தையினாலே பேசி உங்களை பலப்படுத்தி ஆசீர்வதிக்க போகிறார். ஹல்லேலூயா. நேற்று இரவு வரைக்கும் பல சூழ்நிலைகளிலே காணப்பட்டிருந்தாலும் இந்த காலை வேளையிலே கர்த்தர் எல்லா சூழ்நிலையும் மாற்றி உங்களை தேவனுடைய வார்த்தை நிமித்தம் ஆசீர்வதிக்க போகிறார். சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தருடைய வார்த்தைக்கு உங்கள் உள்ளத்தை திறந்து விட்டு கொடுங்கள். நாம் இந்த நாட்களிலே கர்த்தர் உங்களுக்காய் பேசுகிற தீர்க்கதரிசன வார்த்தை 2 கொரிந்தியரின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்றார். ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என்மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரிடத்தில் 3 முறை ஒரு முள் தன்னை விட்டு நீங்கும்படிக்கு ஜெபிக்கிறார். ஆனால் அதற்கான காரணத்தையும் சொல்லுகிறார். அந்த முள்ளின் நிமித்தம்தான் நான் கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுகிறேன். காரணம், தேவன் என்னை வல்லமையாய் உபயோகப்படுத்தும் பொழுது நான் என்னை உயர்த்தாதபடிக்கு ஒரு முள் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, ஆண்டவர் சில காரியத்திலே நமக்கு மத்தியிலே அவர் கிருபையை பூரணமாய் விளங்கச் செய்வதற்கு நம்மை தாழ்த்த வேண்டும். காரணம், நாம் கர்த்தருடைய கிருபை பெற்றவர்களாய் இருக்கிறோம். கிருபை என்றால் என்ன? தகுதி இல்லாத ஒரு மனுஷனுக்கு தேவனால் கொடுக்கப்படுகிற ஈவு. நம்முடைய குடும்பம், நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய சம்பாத்தியம், நம்முடைய பலன், சுகம், ஆரோக்கியம், ஆசீர்வாதம் எல்லாமே கர்த்தருடைய சுத்த கிருபை. ஹல்லேலூயா. நாம் நிற்பதும் நிர்மூலமாகாத இருப்பதும் கர்த்தருடைய சுத்த கிருபை. அந்த கிருபை காலைதோறும் புதிதாக இருக்கிறது. அந்த முள்ளை கர்த்தர் நீக்குவது அவருக்கு லேசான காரியம். ஆனால் கிருபை என்றென்றைக்கும் உள்ளது. ஹல்லேலூயா. அவர் கிருபை மாத்திரம் நம்ம பெற்றுக்கொண்டுட்டா எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தர் நம்மை தாங்குவார், ஏந்துவார், சுமப்பார், தப்புவிப்பார், பலப்படுத்துவார், ஆசீர்வதிப்பார். அந்த கிருபை காலைதோறும் புதிதாக இருக்கிறது. அந்த கிருபைக்காக நாம் கர்த்தரை நோக்கி ஜெபிக்க வேண்டும். அவர் கிருபையை நாம் ஸ்தோத்திரத்தினாலே பெற்றுக்கொள்ள வேண்டும். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தையினாலே கிருபை பெருகுகிறது. ஆண்டுடைய வார்த்தை கிருபை நிறைந்த வார்த்தை என்று நாம் லூக்கா 4:22 வாசிக்கிறோம். அவர் வாயிலிருந்து கிருபையுள்ள வார்த்தைகள் புறப்பட்டது. ஒவ்வொரு நாளும் வேதத்தை வாசிக்கும் பொழுது கிருபை நாம் பெற்றுக்கொள்வோம். அவர் கிருபையினாலே நம்முடைய சகல பலவீனங்கள், ஒவ்வொன்றின் பின் ஒன்றாக வருகிற பிரச்சனைகள், இதுவரைக்கும் சந்தித்தவைகள், போராட்டங்கள் எல்லாவற்றுக்கும் மேலாக அந்த கிருபை நம்மை தாங்குகிறது. ஹல்லேலூயா. நாம் சோர்ந்து விடக்கூடாது. நாம் எல்லா விதத்திலும் மனமுடைந்து விடக்கூடாது. காரணம், கிருபை நம்மேல் இருக்கிறது, பிள்ளைகள் மேல், குடும்பத்தின் மேல் இருக்கிறது. அந்த கிருபைக்காக நாம் ஜெபிக்கும் பொழுது குடும்பம் முழுவதும் ரட்சிக்கப்படுவீர்கள், விடுவிக்கப்படுவீர்கள், ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். ஒருவேளை வியாதி, படுக்கை, பலவீனம், பற்றாக்குறை, போராட்டங்கள் எதுவாக இருந்தாலும் ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, உம்முடைய கிருபை போதும் ஆண்டவரே, எல்லாவற்றையும் நீர் பார்த்துக் கொள்வீர் என்று சொல்லி இந்த பலவீனத்திலே நாம் மேன்மை பாராட்ட வேண்டும். எந்த பிரச்சனை, எந்த கஷ்டம், எந்த போராட்டம் வந்தாலும் கர்த்தர் கிருபை என்னோடு இருக்கிறது என்று சொல்லி அந்த பிரச்சனைக்கு மேலே கிருபையை வச்சு சந்தோஷமாய் கர்த்தரை ஆராதிக்க வேண்டும். ஆமென், ஹல்லேலூயா. அவர் கரம் பிடித்து நடத்துவார். இப்பொழுது ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, உமது கிருபை என்றென்றைக்கும் உள்ளது என்பதை நாங்கள் பார்த்து இந்த காலை வேளையிலே ஆண்டவரை ஜெபிக்கிற ஒவ்வொருவரை பார்த்து நீர் சொல்லுகிறீர், என் கிருபை உனக்கு போதும் என்று. எத்தனையோ பிரச்சனை, போராட்டம், கஷ்டம், வேதனை, பாடுகள், கண்ணீர், துக்கங்கள் மத்தியில வியாதி, படுக்கை நிமித்தம் ஆண்டவரே கண்ணீர் வடிக்கிற ஒவ்வொருவருக்கும் நீர் இப்பொழுது சொல்லுகிறீர், என் கிருபை உனக்கு போதும் என்று. எல்லா விதமான பலவீனங்கள், சத்துருவினாலே கடந்து வருகிற பலவீனங்கள், எல்லா விதமான சோதனைகள், பாவ போராட்டங்கள் எல்லாவற்றிலிருந்து விலக்கி விடுவித்து கிருபையினாலே ரட்சித்து மீட்டெடுத்து ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளும், ஒவ்வொரு ஆவி ஆத்தும சரீரத்துக்குள்ளும் ஆண்டவரே ஒவ்வொருவருக்குள்ளும் ஒரு கிருபை இறங்குவதாக. எல்லா குழப்பங்கள், பயங்கள், திகில்களை எடுத்து போடுவீராக, தடைகளை நீக்கி போடுவீராக. இந்த காலை வேளையில உம்முடைய கிருபைக்காய் ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்குள்ளும் இந்த கிருபை பூரணமாய் விளங்கட்டும். இதுவரை சத்துரு கொண்டு வந்த பலவீனங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள், பற்றாக்குறைகள், சமாதான கொலைச்சல்கள், வேதனைகள் எல்லா விதத்திலும் ஆண்டவரே போர் செய்து கொண்டிருக்கிற சாத்தானுடைய முள்ளுக்கு மேலாக உமது கிருபை அனுப்பி விடுவித்தருளுவீராக. நாங்கள் எப்பொழுதும் உமக்கு முன்பாக தாழ்மையாக இருக்க, தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிற தேவனாய் நீர் வெளிப்படுகிறீர். இயேசுவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு வியாதி படுக்கை மாறி இப்பொழுது கிருபையின் பலன் தொடுவதாக. ஒவ்வொரு குடும்பத்திலும், ஊழியத்திலும், ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும், ஆவிக்குரிய வாழ்க்கையிலும், கைகளின் பிரயாசத்திலும் கிருபை பெருகட்டும், கிருபை பெருகட்டும். ஸ்தோத்தரித்து கிருபை பெற்றுக்கொள்ள, வேத வார்த்தையினாலே கிருபை பெற்றுக்கொள்ள ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உடைய வருகை வரைக்கும் உடைய கிருபை எங்களுக்கு போதும் என்று நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. அவருடைய கிருபை நமக்கு போதும். எப்பொழுதும் கர்த்தரையே சார்ந்திருப்போம், தாழ்மைப்படுவோம். ஆமென்.